ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது என்ன அப்படின்னா, வெறுத்தவங்களை ஆச்சரியத்தோடு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச், 90 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு நம்மளை வெறுத்துட்டு போனாங்க அப்படின்னா மனசு காயப்படும். அதுல இருந்து வெளியே வர முடியாம கஷ்டப்படுவாங்க. ஏன் வெறுத்தாங்க அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு குழப்பங்களே வரும். இப்படி குழம்பிட்டு இருக்காம இந்த 90 டேஸ் நான் சொல்லக்கூடிய இந்த லைஃப் ஸ்டைலை நீங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்களையே ஆச்சரியத்தோடு உங்களை திரும்பி பார்ப்பாங்க. நீங்க தேடி போக தேவையும் கிடையாது. நீங்க இதை பின்பற்றிட்டு வந்தாலே போதும். இது கண்டிப்பா இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில வெறுத்தவங்க திரும்பி பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சு நேரத்தையும் வேஸ்ட் ஆகக்கூடாது, காலத்தை வேஸ்ட் ஆகக்கூடாது. இதை முதல்ல வச்சுக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன குறிப்புகளை உங்க வாழ்க்கையில லைஃப் ஸ்டைல்ல கொண்டு வாங்க. முதல்ல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க யோசிக்கலாம், இருக்கிற இடம் அப்படின்னா நாங்க இருக்கிற இடமா அப்படின்னு. அப்படி இல்லைங்க. நீங்க எந்த இடத்துல உங்க மனசு இருக்கு, உங்க மனப்பக்குவம் எப்படி இருக்கு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐயோ அவங்க என்னை வெறுத்துட்டு போயிட்டாங்களே, அவங்க என்னை வெறுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இது வந்து வெறுத்ததுக்காக மட்டும் இல்லைங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு இடத்துல உங்களுக்கு பிடிக்கல, ஒரு வேலை உங்களுக்கு பிடிக்கல, அங்க ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது நீங்க அதே யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உங்க மனசு எந்த இடத்துல இப்ப இருக்கு அதுல வந்து நீங்க கண்டுபிடிக்கணும். அப்படின்னாதான் நம்ம இந்த கோலை வந்து கரெக்டா கொண்டு போக முடியும், பின்பற்ற முடியும் நான் சொல்லக்கூடிய அந்த வழிமுறைகளை. இப்ப நீங்க யோசித்து பாருங்க, பூதாவும் வெறுத்துட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசனையோட நீங்க இருக்கீங்களா? அப்ப நீங்க இந்த இடத்துலதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா? இப்போ அந்த சிந்தனையில இருந்து நம்ம வெளியே வரணும்னா நமக்காக ஒரு கோலை உருவாக்கணும், ஒரு நோக்கத்தை உருவாக்கணும். இப்போ அவங்க நம்மளை வெறுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அதே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது எதுவுமே நடக்காது. உங்க டைமும் உங்க காலமும் தான் வேஸ்ட் ஆகும். அதுக்கு பதிலா உங்களுக்குன்னு ஒரு கோல் உருவாக்குங்க. நான் இதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் உங்களுக்குள்ள வரணும். சரியா? அப்போ இப்ப இதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் உங்களுக்குள்ள வந்திருக்கும். இந்த லட்சியத்தை அடையணும்னா நான் என்னென்ன பண்ணணுங்கிற கிளாரிட்டி உங்களுக்குள்ள வேணும். முதல்ல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க அதை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். ரெண்டாவது கரெக்டா அதை செயல்படுத்தக்கூடிய கிளாரிட்டி உங்களுக்கு வேணும்.
இப்போ அதில் ஒரு க்ளீன்னஸ் வேணும். க்ளீனாக நீங்கள் வந்து பக்காவாக உங்கள் மைண்டுக்குள்ளே திட்டமிட்டாச்சு. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒரு லட்சியமாக கூட இருக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஆஃபீஸர்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் எது ஆகணும்னு உங்களுக்கு தோணுதோ அதே மாதிரி நீங்கள் மைண்டுக்குள்ளே யோசித்துக்குங்க. யோசிச்சுட்டு அது ஆகணும், அதில் என்னது வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்குள்ள வேணும். வந்துச்சா? இப்போ உங்களுக்கான ஒரு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. மூணாவது நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போ நீங்க யோசிக்கலாம், என்கிட்ட நிறைய நண்பர்கள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, உங்ககிட்ட இப்ப நிறைய நண்பர்கள் இருந்தாலும் இந்த கோலை அடையிறதுக்கு யார் யார் உதவுவாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். நல்ல நண்பர்களா இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நண்பர்கள்னா நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கும்போது நம்ம கூட சுத்தி இருந்து நமக்கு சிரிச்சு பேசுறது நட்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது நல்ல நண்பர்களா அப்படின்னா எனக்கு தெரியல. உங்க கஷ்டமான நேரத்துல எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நீங்க ஆரோக்கியமா இருக்கும்போது இருக்கிறத விட ஆரோக்கியம் குறைஞ்சி உடம்பு ரீதியா கஷ்டப்படும் போதோ பண ரீதியா கஷ்டப்படும் போதோ உங்களுக்கு ஒரு தோள் கொடுப்பாங்க பாருங்க, தோழன். அப்படிப்பட்ட நண்பர்கள் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க உங்க வளர்ச்சியில சந்தோஷப்படக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. அப்படிப்பட்ட நண்பர்களை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். சரியா? இப்போ உங்க நல்ல நண்பர்களை நீங்க தேர்ந்தெடுத்தாச்சு. இவங்க கிட்ட மட்டும்தான் உங்களுடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும். மற்றபடி வேற யார்கிட்டயும் உங்க கோல் என்ன, நீங்க என்ன பண்ண போறீங்க, இதை வந்து சொல்லணும்னு ஒரு தேவையே கிடையாது. இப்படிப்பட்ட நண்பர்கள்ட்ட உங்க கோல் என்ன அப்படின்னு சொல்லி சொல்றது மட்டும் இல்லாம அவங்களுடைய சின்ன சின்ன இதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியாதது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறி போகணும்னா, இந்த கோலை அடையணும்னா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன ஐடியாக்கள் அவங்க மூலம் நமக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கு. அதனால நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம். மேபி உங்களுக்கு இல்லை நான் ஒத்தைக்கே நான் ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படின்னாலும் ஓகே தான். அதே போல சரியான திட்டமிடுதல் வேணும். நீங்க ஒரு கோலை எடுத்துட்டு நான் அந்த வழியா போகணும், இந்த வழியா நான் டிராவல் பண்ணணும், நான் இதுல முன்னேறணும் அப்படின்னா சரியான திட்டமிடுதல் நமக்குள்ள வேணும். திட்டமிடாமல் எல்லாம் வச்சாடிக்குள்ள போய் அவசரப்பட்டு நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது அங்க வெற்றி அடைய கொஞ்சம் கஷ்டம். அதனாலதான் சொல்றேன், அழகா திட்டமிடுங்க. திட்டமிட்டு அதுக்காக நீங்க என்னது ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில இதே மாதிரி தேவையற்ற இதுக்கு நம்ம நேரங்களை செலவிடாதீங்கன்னு சொல்லுவேன்.
ஏன்னா சிலவங்க வந்து ரிலாக்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை நம்ம எடுப்போம். அந்த மொபைல்ல கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரோல் பண்ணி நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது என்ன ஆகும், 1 ஹவர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்தோம்னா நம்மளை அறியாம 1 ஹவர் 2 ஹவர் ஆகும், 2 ஹவர் 3 ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த நேரங்கள் அந்த மொபைல்லையோ இல்லைன்னா டிவி பார்க்கறதுலையோ நம்ம டைம் அவ்வளோ வேஸ்டா போயிடும். அதுக்காக தான் சொல்றேன், மொபைல்லையோ இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கு பயனற்று இருக்கிற பர்சன், சில பர்சன் வந்து அவங்களுக்கு தேவைக்காக மட்டும் வந்து பழகுவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே விட்டுட்டு போவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு டைம் இருக்கும்போது மட்டும் வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு டைம், அவங்க ஏதாவது பிஸியா இருந்து ஏதாவது ஒர்க்கா இருந்தா நமக்கு ஒரு முக்கியத்துவம் தர மாட்டாங்க, மதிப்பு தர மாட்டாங்க. இன்னொன்னு என்னன்னா, நம்ம மனசை காயப்படுத்துகிறது மாதிரி பேசுகிற அந்த பர்சன், இப்படிப்பட்டதெல்லாம் தான் விலகி இருக்கணும். அவங்களெல்லாம் விலக்கி வைங்க. தேவையில்லாத மனிதர்களிடம் நேரத்தை வீணடிக்காமல் விலக்கி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல டிவினாலும் சரி மொபைல்னாலும் சரி தேவைக்கு யூஸ் பண்ணலாம். ஆனா அதுவே உங்க டைம் அவ்வளோத்தையும் வேஸ்ட் பண்ண மாதிரி உள்ள சூழ்நிலை வரும்போது அதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னா, உங்க நடை உடை பாவனைகளை மாத்துக்குங்க. உங்களை நேசிச்ச நபர், உங்கள்கிட்ட ரொம்ப பேசிட்டு இருந்த நபர் வெறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ரொம்ப ஷேடா முகத்தை வைக்கிறது, சேடா நடந்துக்கிறது, இப்படியெல்லாம் இல்லாம உங்க நடை உடை பாவனைகளை மாத்தணும். ஒரு ஆபீசரா ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் உங்களுக்குள்ள இருக்குன்னா நீங்க அதே மாதிரி உங்க நடைகள் உடை பாவனைகள் எல்லாம் மாத்தலாம். ஒரு அப்பந்தான் உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் இன்க்ரீஸ் ஆகும், தன்னம்பிக்கை கூடும்னு சொல்லுவேன். உங்களை நீங்க பார்க்கும்போதே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணும். அதனால ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி ஃபிட்டா ஒரு உடையை நம்ம எடுத்துட்டு அணிஞ்சிட்டு போனோம்னா அங்க பாக்குறவங்க நம்மளை பார்க்கறதை விட நம்ம உடைய பார்த்தே நம்மள தீர்மானிப்பாங்க. அதான் சொல்லியிருக்கு, ஆடை பாதி ஆபரணம் பாதி. அதனால நீங்க இப்போ ஒரு ஆபீசர் ஆகணும்னா அதே மாதிரி உங்க உடைகளை மாத்துங்க. நீங்க அப்படி மாத்தும் போதே உங்க மனசுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் கான்பிடென்ட் லெவல் அதிகரிக்கும். அதனால தான் இதை நான் சொல்றேன், சரியா? அப்ப நீங்க அதே மாதிரி மாறுவீங்க. அதே போல அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில ஒரு கோலை அடையணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப வரும், டவுன் வரும், சரியா? அதை டவுன் அப் வரும்போது சந்தோஷப்படுவோம், டவுன் வரும்போது கவலைப்பட்டுருவோம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப் வரும்போதும் டவுன் வரும்போதும் அந்த மனநிலையை ஒரே மாதிரி வச்சுக்கணும்.
இப்போ நம்ம வாழ்க்கையில இவ்வளவு நாள் நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, எல்லாமே ஃபெயிலியர், நல்லா நேசிச்சவங்க வெறுத்துட்டு போயிட்டாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல, எனக்குன்னு ஒரு நல்ல லைஃப் இல்லை அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல. இப்படியெல்லாம் இல்லாம சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்னதா ஒரு நன்மை நடந்தா வர அதை கொஞ்சம் நல்ல சந்தோஷமா கொண்டாடி பாருங்க. உங்களுக்குள்ளே ஒரு ஹாப்பினஸ் வந்து ஃபார்ம் ஆகும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதனால தான் சொல்றேன், கீழே விழுந்தாலும் எழும்பி நிற்க கத்துக்கணும். அதுல விழுந்துடக்கூடாது. டவுன் வந்த உடனே டவுன் வந்து நிரந்தரம் கிடையாது, சரியா? அப்போ நம்ம அப், அதாவது மேல வருவோங்க ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வேணும். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் வந்து இந்த உலகத்துல ரொம்ப கஷ்டத்தோட இருப்பாங்க, நல்லா இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த கீழே விழுந்த அந்த டவுனான நேரமும் துவண்டு போகாம எழும்பி இருப்பாங்க. அதனாலதான் வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த தோல்வியை கண்டு விழாம எழும்பு நிற்க கத்துக்குங்க. இத ஒரு 90 டேஸ் மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில அழகான ஒரு வித்தியாசத்தை நீங்க காண முடியும். வெறுத்தவர்களே உங்க கோலை நீங்க அடையும் போது ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய லெவலுக்கு உங்களை நீங்களே மாத்திக்குவீங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது யாருமே வரமாட்டாங்க. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி 1000 உறவுகள் வரும். நீங்க கஷ்டப்பட்டு போனா யாருமே வரமாட்டாங்க. உங்களுக்கு நீங்க தான் நிரந்தரம். உங்களை நீங்களே வளர்த்து உங்களை நீங்களே பெரிய லெவலுக்கு ஆக்கும்போது வெறுத்தவங்க, வேண்டான்னு ஒதுக்குனவங்க, கண்டும் காணாம போனவங்க, நிராகரிச்சவங்க எல்லாரும் உங்களை தேடி வருவாங்க, ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.